ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நான் உங்கள் விஜி. இன்றைக்கி உங்களுக்கு வந்து நான் வந்து தக்காளி சிப்ஸு, டொமேட்டோ சிப்ஸுங்க. டொமேட்டோ சிப்ஸ்னால் எப்படி டொமேட்டோவில் சிப்ஸ் செய்யலாம், அதுவும் முறுமுறுப்பாக நம்ம evening snacks க்கு ஒரு டப்பாவில் போட்டு வச்சுட்டோன்னா ஒரு மாதம் வரைக்கும் நம்ம சாப்பிட்லாம். அந்த மாதிரி ஒரு க்ரன்ச்சியாக, கிறிஸ்பியாக, அப்புறமா கொஞ்சம் அந்த புளிப்பு தன்மை இருக்கும் இதில். அந்த தக்காளி சிப்ஸு எப்படி செய்கிறதுன்னு இன்றைக்கி நான் காட்டிடுறேன் வாங்க. ரொம்ப சுவையாக இருக்கும், பசங்க விரும்பி சாப்பிடுவாங்க. நம்ம இது கோதுமை மாவில் வேறு செஞ்சுருக்கோம், ரொம்ப ஹெல்த்தி. இப்போ ஒரு மிக்சி ஜாரில் ஒரு தக்காளி பழம் போட்டு நல்லா இந்த மாதிரி பேஸ்ட் பண்ணிக்கோங்க. அப்புறமா ஒரு இந்த மாதிரி ஃபில்டர் எடுத்துக்கிட்டு இதில் அந்த விதை அதெல்லாம் இருக்கும் இல்லையா, அந்த மேலோட மேலே இருக்கிற தோல் அதெல்லாம் நீங்கள் இந்த மாதிரி ஒரு சல்லடை வச்சுட்டு நல்லா ஃபில்டர் பண்ணிக்கோங்க. இது வந்து நீங்கள் ரொம்ப மையாக ஆட்டிட்டிங்கன்னா தேவையில்லை. எப்படி இருந்தாலும் கொஞ்சம் இந்த மாதிரி கொஞ்சம் கொர கொரன்னு நம்மளுக்கு அந்த இது அங்கங்கே இருக்கும் இல்லையா, அதனால் நம்ம ஃபில்டர் பண்ணால் சூப்பராக இருக்கும். இந்த மாதிரி நல்லா இந்த சாரெல்லாம் நல்லா எடுத்து வச்சுக்கோங்க. ஒரு தக்காளி எடுத்திருக்கேன் நான். இப்போ நம்ம ஒரு கப்பு கோதுமை மாவில் தான் செய்ய போகிறோம். நீங்கள் குவான்டிட்டிக்கு தகுந்த மாதிரி நீங்கள் மூணு கப்பு நாலு கப்பு செய்கிறீங்கன்னா மூணு தக்காளி அந்த மாதிரி போட்டுக்கோங்க. நம்ம வந்து இதில் தண்ணி பிசையாமல் இந்த தக்காளி சாறு வச்சு தான் இந்த மாவு பிசைய போகிறோம். பாருங்கள், இப்போ நல்லா ஃபில்டர் பண்ணிவிட்டேன். இந்த தக்காளி சாறு க்ளீனாக எடுத்து வச்சுட்டேன். இப்போ ஒரு பவுல் எடுத்துக்கோங்க. இதில் ஒரு கப்பு கோதுமை மாவு எடுத்துக்கோங்க. ஒரு ஸ்பூன் நெய் போட்டுக்கோங்க. நீங்கள் எண்ணெய் கூட போட்டுக்கலாம். அப்புறமா மிளகாத்தூள் காரத்துக்கு ஏற்ற மாதிரி மிளகாத்தூள் ஒரு ஸ்பூன் போட்டிருக்கேன். உப்பு தேவையான போட்டிருக்கேன். போட்டதுக்கப்புறம் ஜீரகம் ஜீரகம் வந்து ஒரு ஸ்பூன் ஜீரகம் போட்டிருக்கேன். ஃபஸ்ட்டு இந்த நெய் வந்து இந்த மாவில் நல்லா பிசைஞ்சிக்கோங்க. நீங்கள் நெய் போட்டதுனால இந்த சிப்ஸ் வந்து ரொம்ப கிறிஸ்பியாக சூப்பராக வரும். இப்போ நம்ம தக்காளி சாறு எடுத்து வச்சுருக்கோம் இல்லையா, அது கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றுங்க, நிறைய ஊற்றிடாதீங்க. இப்போ நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக அந்த தக்காளி சாறு ஊற்றிட்டு நம்ம சேர்த்துட்டு நம்ம மாவு பிசைய போகிறோம். பாருங்கள், சாஃப்டாக இந்த மாதிரி நம்ம பூரி மாவு இருக்கும் இல்லையா, அந்த மாதிரி பதத்துக்கு நம்ம இந்த மாவு பிசைஞ்சிக்கணும். இப்போது இந்த மாவு நல்லா ரெடி ஆயிடுச்சு. இந்த மாவு ரெடி ஆகிறதுக்குள்ளே நீங்கள் என்ன பண்ணணும்னா எண்ணெய் சூடு பண்ணுறதுக்கு வச்சுக்கோங்க. சிம்மில் வச்சுக்கோங்க. அது என்ன அது பாட்டுக்கு சூடாகட்டும். இப்போ பாருங்கள், மாவு நல்லா பிசைஞ்சாச்சு. இந்த மாதிரி ரம் ரொம்ப மெ இதாகவும் இருக்கக்கூடாது, நல்லா கட்டியாக இந்த மாதிரி பூரி மாவு பதத்துக்கு நம்ம பிசைஞ்சு வச்சுக்கணும். பாருங்கள், சூப்பராக நான் பிசைஞ்சிட்டேன். அந்த கலர் பாருங்கள், தக்காளி கலர் அப்படியே இருக்குது. இப்போ நம்ம நான் நார்மலாக பூரி பெரட்டுவோம் இல்லையா, அந்த மாதிரி பெரட்டுவோம் இல்லையா, அந்த மாதிரி நல்லா இந்த மாதிரி மெலிசாக, எவ்வளோ மெலிசாக உங்களால் முடியுமோ அவ்வளோ மெலிசாக இந்த பூரி ந நீங்கள் பெரட்டிக்கோங்க. இப்போ பாருங்கள், நல்லா ரெண்டு பக்கமும் நம்ம திருப்பி திருப்பி விட்டுட்டு மாவு கொஞ்சம் கொஞ்சமாக தொட்டுக்கிட்டு நம்ம இந்த மாதிரி மெலிசாக இது பூரி பண்ணிட்டோம். இப்போது இது ஒரு ஃபோர்க் எடுத்துகிட்டு நம்ம இந்த மாதிரி எல்லா இடத்துல சின்ன சின்ன இது மாதிரி பிஞ்ச் பண்ணிக்கோங்க. ஏன்னா நம்ம இது கிறிஸ்பியாக வர்றதுக்கு இந்த மாதிரி செஞ்சால் சூப்பராக வரும். இல்லைன்னா பூரி மாதிரி அது பொங்கிடும். அதனால நம்மளுக்கு சிப்ஸ் மாதிரி சூப்பராக சாஃப்ட் கிறிஸ்பியாக வரணும்னா இந்த மாதிரி பண்ணிக்கணும். அப்புறமா ஒரு கத்தி எடுத்துகிட்டு, இல்லைன்னா இந்த மாதிரி கட்டர் இருக்கும் இல்லையா, இதை எடுத்துகிட்டு நல்லா இந்த மாதிரி ஸ்கொயர் ஸ்கொயராக கட் பண்ணிக்கோங்க. நீங்கள் ஷேப் என்ன ஷேப் வேணாலும் பண்ணிக்கலாம். ட்ரையாங்கிள் பண்ணிக்கலாம், ஸ்கொயர் பண்ணிக்கலாம், ரெக்டாங்கிள் பண்ணிக்கலாம். இல்லை நீங்கள் ஒரு சின்ன மூடி எடுத்துகிட்டு அது ரவுண்ட் ரவுண்டாக ரவுண்ட் ரவுண்டாக கூட பண்ணிக்கலாம். ஆனால் இது ஈஸியான வேலை, நம்ம எவ்வளோ வேணாலும் செய்யலாம். இந்த மாதிரி மெத்தட் நீங்கள் யூஸ் பண்ணிங்கன்னா ரொம்ப ஈஸியாக நிறைய செய்யலாம். அதனால் இந்த மாதிரி நான் சின்ன சின்ன ஸ்கொயர் ஸ்கொயராக கட் பண்ணிட்டேன். நீங்கள் எந்த ஷேப் வேணாலும் பண்ணிக்கலாம். இப்போது எல்லாமே நான் ரெடி பண்ணிட்டேன். இதுக்குள்ளே நான் எண்ணெயும் சூடாகிறதுக்கு ஸ்டவ்வில் வச்சுட்டேன். இப்போ பாருங்கள், நல்லா இந்த சிப்ஸும் ரெடி ஆயிடுச்சு. இப்போது நம்ம இந்த மாதிரி நல்லா ஈஸியாக வந்துடும் பாருங்கள். எல்லாமே எடுத்து நிறைய பண்ணுறீங்கன்னா ஃபஸ்ட்டு இதெல்லாம் பண்ணிவிட்டு ஒரு மேலே ஒரு துணியோ ஏதோ மூடி போட்டு அப்படி நீங்கள் எல்லாம் பண்ணிவிட்டு அப்புறமா எண்ணெய் சூடு பண்ணிக்கோங்க. இதில் நம்ம தக்காளி சிப்ஸ் எல்லாம் போட்டுட்டோம். ஆனால் இது வந்து சிம்மில் வச்சு நீங்கள் ஃப்ரை பண்ணணும். ஹையில் வச்சு ஃப்ரை பண்ணிங்கன்னா இந்த சிப்ஸு முறுமுறுப்பாக இருக்காது, சாஃப்டாக இருக்கும். அதனால் நீங்கள் மெல்லிஸ் அந்த ஸ்டவ் வந்து சிம்மில் வச்சுக்கணும். அதே மாதிரி இது நம்ம மெல்லிஸாக இது பண்ணாதான் அந்த சிப்ஸு சூப்பராக வரும். இப்போ பாருங்கள், நல்லா பொன்னிறமாக அந்த சலசலப்பெல்லாம் அடங்கினதுக்கப்புறம் பாருங்கள், சூப்பராக இந்த சிப்ஸ் ரெடி ஆகிடுச்சு. அந்த கலர் பார்த்தீங்களா, நல்லா டெம்டிங்காக இருக்கும். இதுக்கு மேலே நீங்கள் வேணும்னா கொஞ்சம் சாட் மசாலா இருக்கும் இல்லையா, அதை அப்படி மேலே தூவிட்டு நீங்கள் என்ஜாய் பண்ணலாம். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ஃபஸ்ட் டைம் சேனல் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. Thank you. உங்கள் விஜி.